ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் தர்ப்பூசணி பழச்சிறுமி. உலக நாடோடி கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தமிழில் எழுதினவங்க சுகுமாரன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம்.
கதை ஏழு. ஐந்து சகோதரர்கள். சீன நாடோடி கதை. முன்னொரு காலத்தில் ஐந்து சகோதரர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஐந்து பேரும் ஒரே மாதிரி உருவ ஒற்றுமை கொண்டிருந்தனர். அவர்கள் ஐவரும் தாயுடன் ஒரு சீன கிராமத்தில் வாழ்ந்து வந்தனர். சகோதரர்கள் ஐந்து பேரும் விசேஷ திறமையுடையவர்கள். மூத்த சகோதரன் கடல் தண்ணீரை ஒரே மூச்சில் குடித்து விடுவான். இரண்டாம் அவன் கழுத்தை ரப்பர் மாதிரி வளைப்பான். மூன்றாம் அவன் கழுத்து இரும்பு மாதிரி இருக்கும். நான்காம் அவன் தண்ணீருக்கு அடியில் எவ்வளவு நேரமானாலும் மூழ்கியிருப்பான். கடைசி சகோதரனுக்கு குளிர் இருந்தால் சூடாக உணர்வான், சூடு குளிராக இருக்கும். மூத்த சகோதரன் தனது திறமையால் நிறைய மீன் பிடிப்பான். மீன்களை விற்று கிடைக்கும் வருவாயில் குடும்பம் வாழ்ந்தது. ஒரு நாள் பக்கத்து வீட்டில் இருக்கும் ஒரு சிறுவன் மூத்த சகோதரனுடன் கடலில் மீன் பிடிக்க போனான். ஒரே மூச்சில் கடல் நீரை குடித்து விட்டான். நீரில் வெளியேறும் மீன்களை மூத்த சகோதரன் பிடித்து கொண்டிருந்தான். சிப்பிகளை சிறுவன் பொறுக்கிக் கொண்டிருந்தான். கவனக்குறைவால் அச்சிறுவன் கடலில் மூழ்கி உயிரிழந்தான். சிறுவனின் தாய் கோபமடைந்தாள். மகன் உயிரிழக்க மூத்த சகோதரனே காரணம் என்று குற்றம் சாட்டினாள். அந்த நாட்டு அரசனிடம் புகார் தெரிவித்தாள். மூத்த சகோதரன் கைது செய்யப்பட்டான். அவனுக்கு அரசர் தூக்கு தண்டனை விதித்தார். தூக்கு தண்டனையை நிறைவேற்றுவதற்கு முன் காவலர்கள் அவனிடம் கடைசி விருப்பத்தை தெரிவிக்க கூறினார்கள். அம்மாவை பார்க்க வேண்டும் என்று அவன் கூறினான். இப்போது ஆறு மணி, ஏழு மணிக்குள் திரும்பிவிட வேண்டும் என்று கூறி காவலர்கள் அவனை விடுவித்தனர். மூத்த சகோதரன் வீட்டுக்கு திரும்பினான். இரண்டாவது சகோதரனை காவலர்களிடம் அனுப்பி வைத்தான். அவனுக்கு கழுத்து ரப்பர் மாதிரி வளையும். நீதிபதி ஏழு மணிக்கு வந்தார். இரண்டாவது சகோதரனின் கழுத்தில் தூக்கு கயிறு மாட்டப்பட்டது. அவன் கழுத்து ரப்பர் மாதிரி வளைந்ததால் அவன் இறக்கவில்லை. நீதிபதிகள் ஆச்சரியமடைந்தனர். இவ்வாறு எப்போதும் நடந்ததில்லை. நாளைக்கு இவனுடைய கழுத்தை இரும்பு கோடரியால் வெட்டுங்கள் என்று உத்தரவிட்டார். அடுத்த நாள் இரண்டாவது சகோதரன் தாயை பார்த்து கடைசி வணக்கத்தை தெரிவிக்க அனுமதி கேட்டான். நேற்றுதானே அம்மாவிடம் போய் வந்தாய் என்றனர் காவலர்கள். இரண்டாவது சகோதரன் கெஞ்சி கேட்டான். காவலர்கள் அனுப்பினார்கள். ஏழு மணிக்கு திரும்ப வேண்டும் என்று கூறினர். இரண்டாவது சகோதரன் வீட்டுக்கு திரும்பினான். மூன்றாவது சகோதரனை அனுப்பி வைத்தான். அவன் கழுத்து இரும்பாலானது. நீதிபதி வந்தார். அவருடைய முன்னிலையில் காவலர்கள் கோடாரியால் அவன் தலையை வெட்டினார்கள். கோடாரி இரண்டு துண்டானது. இவ்வாறு எப்போதுமே நடந்ததில்லை என்று கூறி நீதிபதி அவனை நீரில் முக்கி சாகடிக்க உத்தரவிட்டார். மூன்றாவது சகோதரனும் காவலர்களிடம் அனுமதி பெற்று தாயை காண வீட்டிற்கு வந்தான். நான்காவது சகோதரனை அனுப்பி வைத்தான். அவன் தண்ணீருக்குள் மூழ்கி எவ்வளவு நேரமானாலும் இருப்பான்.
நீதிபதி முன்னிலையில் நான்காவது சகோதரனின் கழுத்தில் கல்லை கட்டி தண்ணீருக்குள் மூழ்க வைத்தனர். நெடுநேரம் நீரில் மூழ்கி இருந்த போதும் அவன் இறக்கவில்லை. இவ்வாறு இதற்கு முன் எப்போதுமே நடந்ததில்லை என்று கூறிய நீதிபதி அவனை எரித்து கொல்லும்படி உத்தரவிட்டார். நான்காவது சகோதரன் காவலர்களிடம் அனுமதி பெற்று தாயை பார்க்க வந்தான். அவன் நெருப்பை குளிராகவும் குளிரை சூடாகவும் உணரும் திறமை பெற்றவன். நீதிபதி முன்னிலையில் அவனை ஒரு நாள் முழுவதும் நெருப்பில் போட்டனர். அவன் சாம்பலாகவில்லை. குளிரில் நடுங்கினான். அரசர் எல்லாவற்றையும் கேள்விப்பட்டார். தூக்கில் போட்டும் தலையை வெட்டியும் தண்ணீரில் மூழ்க வைத்தும் நெருப்பில் போட்டும் அவன் சாகவில்லை என்றால் அவன் நிரபராதியாக தான் இருப்பான். அதனால் அரசன் அவனை விடுதலை செய்தார். அவனை கஷ்டப்படுத்தியதற்கு ஈடாக நிறைய தங்க காசுகளையும் வெகுமதியாக கொடுத்தார். ஐந்து சகோதரர்களும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து சுகமாக வாழ்ந்தனர். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.